உதயநிதி பார்த்தாரு அவர் தான் இந்த ஐடியா கொடுத்தாருன்னு சொன்னாங்க சொல்லிட்டாங்க தகவல் பெண்கள் அவரு கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தாரு பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது ஆகா நீ நகையா போட்டுக்கிற அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர சொல்லி ஒரு ஆசை தூண்டார் ஒரு படத்துல வரும் ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்ணா ஏமாத்தலாம் அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்ணார் நம்முடைய பெண்களும் ஆகா உதயநிதி ஒரு சொல்லிவிட்டார் ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில கூட போய் நகையை வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலான்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க நாற்பத்தி லட்சம் பேர் வச்சாங்க அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கிறது தான் தள்ளுபடி அப்ப என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க அஞ்சு சவரனுக்கு குறைவா அங்கே கூட தொடக்க வேளாண் வங்கியில கொடுத்து பணம் பெற்றலான்னாங்க நம்மளுக்கு என்ன பண்ணாங்க எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க ரெண்டா வெட்டி சைன் நல்லா அழகா சைடு போட்டிருந்த சைன திரு ஸ்டாலின் உதய ஸ்டாலின் பேருக்கு பேச்ச கட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேலே வச்சாங்க கடைசியில் என்னாச்சு இந்த அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் தான் தள்ளுபடி மற்றவர்கள் தான் தள்ளுபடி இல்லாமல் போச்சு பணம் வாங்கிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க திருப்பி செலுத்த முடியல தொடக்க வேளாண் வாங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை தான் மிச்சம்